கணமொழி கணங்களை காணல் பயிற்சி Set theory arrive at sets exercise. ஒன்றாவது வினா. P என்பது ஒரு கணம், கணத்தில் உள்ள உறுப்புகள் ஒன்று, இரண்டு, ஐந்து, ஏழு மற்றும் ஒன்பது. Q என்பது ஒரு கணம், கணத்தில் உள்ள உறுப்புகள் இரண்டு, மூன்று, ஐந்து, ஒன்பது, பதினொன்று. R என்பது ஒரு கணம், கணத்தில் உள்ள உறுப்புகள் மூன்று, நான்கு, ஐந்து, ஏழு மற்றும் ஒன்பது. மற்றும் S என்பது ஒரு கணம், கணத்தில் உள்ள உறுப்புகள் இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து மற்றும் எட்டு. எனில் first subdivision P union Q union R. Second subdivision P intersection Q intersection S. Third subdivision Q intersection S intersection R ஆகியவற்றை காண்க. வினாவை புரிந்து கொள்வோம். கணங்களின் வெட்டு சேர்ப்பு பற்றி அறிய வேண்டும். மதிப்புகளை காண வேண்டும். விடை பகர வேண்டும். First subdivision P union Q union R. இதுல முதல்ல P union Q வை கண்டுபிடிக்க போறோம். கணம் P மற்றும் Qல பொதுவாக இருக்கக்கூடிய உறுப்புகள் இரண்டு, ஐந்து, ஒன்பது. So P union Q is a set of elements ஒன்று, இரண்டு, மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று. இதை அப்படியே வச்சுக்கோங்க. P union Q union R. P union Qவை இப்பதான் கண்டுபிடிச்சிருக்கிறோம். அதை முதல்லையும் R இரண்டாவது இடத்துலையும் எழுதி ரெண்டையும் யூனியன் பண்றோம். மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது இதுதான் பொதுவாக இருக்கக்கூடிய உறுப்புகள். மீதமுள்ள உறுப்புகளை அப்படியே இணைத்து எழுதலாம். So P union Q union R is a set of elements ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று. ரெண்டாவது subdivision P intersection Q intersection S. P intersection Q கண்டுபிடிக்கிறோம். P மற்றும் Q கணங்களின் பொதுவான உறுப்புகளை எடுக்க போறோம். இரண்டு, ஐந்து, ஒன்பது இதுதான் பொதுவான உறுப்புகள். So P intersection Q is a set of elements இரண்டு, ஐந்து மற்றும் ஒன்பது. அடுத்ததா P intersection Q intersection S. P intersection Q கண்டுபிடிச்ச ஆன்சர் Sங்கிற கணம் ரெண்டாவது. இந்த ரெண்டு கணத்திலையும் பொதுவான உறுப்புகள் எழுதுனா அதுதான் இன்டர்செக்ஷன். ரெண்டுக்கும் பொதுவான உறுப்புகள் என்ன இருக்கு? இரண்டு மற்றும் ஐந்து. So P intersection Q intersection S is a set of elements two and five.
மூன்றாவது subdivision Q intersection S intersection R. முதல்ல Q intersection S கண்டுபிடிக்கணும். Qக்கும் Sக்குமான பொது உறுப்புகள் இரண்டு, மூன்று, ஐந்து தான் பொதுவாக இருக்கக்கூடிய உறுப்புகள். அப்ப Q intersection S அப்படிங்கிறது இரண்டு, மூன்று, ஐந்து ஆகிய உறுப்புகளை கொண்ட கணம். அடுத்தது Q intersection S intersection R. கண்டுபிடிச்ச விடைதான் முதல் கணம், R அது இரண்டாவது கணம். இந்த இரண்டு கணங்களுக்கும் பொதுவான உறுப்புகளை எழுதுனா அதுதான் விடை. பொதுவான உறுப்புகள் மூன்று மற்றும் ஐந்து. So Q intersection S intersection R is a set of element மூன்று மற்றும் ஐந்து. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்த வகுப்புல சந்திக்கலாமா?